இத்தனை பேர் கூட்டம் கூட்டமா வந்திருக்கப்பையா ஆ போ மக்கால கார மாமா ஏங்கடா யார போளகாரே சடானே ஏங்க போளகாரே ஏங்க அப்படி நடந்துருங்க ஒருத்தனால வந்து புடிச்சுடவே இல்லை நல்லா நல்லா பண்ணிட்டு போ એના પર નંદાવંતલા જીજી પાક દે એ જਾਕી પાંડી નંદર ગરન છોટ જਾਕી પાંડી ના કેના કોની ના કને બાપા એ જਾਕી પાંડી છોટ કોમલ ગા કોમલ વાયકો દે વાયકો રે હવે હાંકડે રેલા પોટડા ના એગા એગાને સરી યારો સરિલે બેસુર પોઈ તરીગરે બે આમાં પોઈ પાસતો ના પોઈ સારા યાર

என்ன நீ அவங்க ராஜா நகையே போறீங்க ராஜா பொம்மு கேக்குதான் பொம்புள் சோக்கு டிசிப்ளின் வேணும்

கழுதைய தோரணமா என்ன பழைய பாட்டு வேணும் பழைய பாட்டு நல்ல பாட்டா பாடுங்க பழைய பாட்டே வேணும்

வணக்கம் நன்றி சமர்ப்பணம்